சமீபத்தில் நாம தயக்கத்தோட ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். ஏன்னா அந்த கான்டென்ட் அந்த மாதிரி. அந்த ஒரு இன்டர்வியூக்கு மக்களோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துருந்தோம். நிறைய பேரும் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ நான் பெனிஃபிட்டாக இருக்கேன், நல்லா இருக்கு, நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு. அந்த நம்பிக்கையின் பேரில் தான் இந்த ப்ராடக்ட்டை வைடர் ஆடியன்ஸ்க்கு சேர்க்க விரும்புகிறேன். Maa natural presents mister perfect. இது ஆக்சுவலாக நியூட்ரிஷன் ரிச் ஹெல்த் சப்ளிமெண்ட். சுமூகமற்ற தாம்பத்தியமாக இருக்கட்டும், குழந்தையின்மை பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சிறந்த தீர்வா இந்த ப்ராடக்ட் பார்க்கப்படுது. இது வரைக்கும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹாப்பி ஃபேமிலிஸ், 1000க்கும் மேற்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. திருமணமான ஆண்களின் அண்ட் திருமணமாக போற ஆண்களோட அனைத்து தாம்பத்திய பிரச்சனைக்கும், நீரிழிவு நோய் அண்ட் வயோதிகம் இதனால ஏற்பட்ட தாம்பத்திய பிரச்சனைகளுக்கும் இயற்கையான ஒரே தீர்வுன்னு எடுத்துக்கிட்டா அது இந்த ப்ராடக்ட் தான். 10க்கும் மேற்பட்ட நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. பவுடர் ஃபார்மேட்ல இருக்க இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆண்களோ பெண்களோ யாருக்கு தேவைனாலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க ஃபோன் நம்பர்ஸை நீங்க டயல் பண்ணிக்கலாம். அண்ட் மோரோவர் இந்த ப்ராடக்ட்டை பத்தி நீங்க இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த இன்டர்வியூ லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். அந்த இன்டர்வியூ பார்த்த பிற்பாடு நீங்க ப்ராடக்ட்டை வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கலாம். வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒரு பொண்டாட்டிங்க ஒரு கணவனை என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குல்ல, விசித்திரமான நிறைய வழக்குகளுக்கு பேர் போன மாநிலம். சவுத்தில் எப்படி ஒரு கேரளாவோ அது மாதிரி அந்த பக்கம் யூபின்னு சொல்லலாங்க. அந்த விசித்திரமான வழக்குகளுக்கு பேர் போன யூபியில் இருக்க பிஜ்னார் அப்படின்ற பகுதி. இந்த பகுதியை சேர்ந்த ஒரு தம்பதி மனன் ஜைதி அண்ட் அவரோட பொண்டாட்டி பேர் பார்த்தீங்கன்னா மெஹர் ஜஹான். இந்த ரெண்டு பேருக்கும் போன வருஷம் நவம்பர் 17ஆம் தேதி தான் திருமணமே நடந்து முடிஞ்சுது. திருமணம் நடந்து முடிஞ்ச கையோடு வழக்கமாக நடக்கிறது தானே, பொண்ணு அந்த ஹஸ்பண்டோட வீட்டுக்கு போயிடுவாங்க, அந்த மாமியார் வீட்டுக்கு. அங்கேருந்து ஃபுல்லாக வாழ்க்கையை ஆரம்பித்து போயிட்டு இருப்பாங்கன்னு. இங்கே அது மாதிரி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் நடுவில் அந்த பொண்டாட்டி என்ன சொல்லிட்டாங்க, மெஹர் ஏங்க நம்ம தனி கொடுத்தனம் போயிடலாங்க, இங்கே இருந்தால் ஒரே ரிலேட்டிவ் சுற்றி இருக்காங்க, நம்ம தனியாக போயிட்டு நிம்மதியாக வாழலாமே அப்படின்ட்டு புருஷங்கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டுக்கிறாரு, சரி ரைட்டு நாம தனியாக இருந்தால் இல்லைன்னு தப்பு இருக்க போகுது, சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு தனி கொடுத்தனத்துக்கு தலையாட்டிட்டு இருக்காரு. அதான் அவர் பண்ண பெரிய தப்பு. நிறைய கனவுகளோடு இந்த மன்னன் இருக்கார்ல, அவரு போனாருங்க. அவர் பொண்டாட்டி மெஹரை கூட்டுக்கிட்டு தனி கொடுத்தனத்துக்கு போன கொஞ்ச நாள்லயே மெஹரோட அந்த பிஹேவியர்ஸ் இருக்குல்ல, அது சுத்தமாக அவருக்கு பிடிக்காமே போயிடுச்சு. மது இல்லாமல் இந்த அம்மா இருக்கிறதே இல்லை, புகையும் கையுமா தான் எப்பவுமே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது. என்னென்ன கெட்ட பழக்கங்கள் இருக்குமோ எல்லாமே. அதை ஒரு சிலர் பண்ணுவாங்க பாருங்க, ஒரு பக்கம் வாயில பாக்க போட்டு அது மேலே தம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே போதையை வேற தண்ணியை வேற போட்டுக்கிட்டு உச்சக்கட்ட போதை அப்படின்றதே கொஞ்சம் கொலாப்ஸாக எடுத்துகிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி கேட்டகரியில் இந்த பொண்ணு பேர் மெஹர். இந்த அம்மா இது போல் பண்ணிகிட்டே இருந்திருக்கு. ஆரம்பத்தில் மனன் இதை பெருசாக கண்டுக்கல. என்னதான் அதிருப்தி இருந்தாலும் பொண்டாட்டிக்கு பயந்துரு போல இருக்குங்க. ஏன்னா ஒரு வீடியோ இருக்கிறத காட்டுறேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பொண்டாட்டிக்கு எந்த அளவு இந்த மனுஷன் அடங்கி ஒடுங்கி இருந்திருப்பாருன்னு.
இவர் முதல்ல கண்டுக்காம விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட பிஹேவியர்ஸ் இருக்குல்ல, சைக்கோத்தனமாக மாறிட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு பொறுக்க முடியாம மனன் என்ன பண்றாரு, அந்த அம்மாவை கண்டிக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் மனனை மெஹர் அடிச்சதில்லை. ஆனால் இவர் கண்டிக்க ட்ரை பண்ணார் பார்த்தீங்களா, அவ்வளோதான், புழக ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. போதையில புருஷனை பொண்டாட்டி செம்ம அடி அடிச்சு நவுத்திருக்காங்க. உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் மனனை செம்ம டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அந்த லேடி. கெட்ட பழக்கமே இல்லாத ஒருத்தராங்க மனனு, அவருக்கு இப்பேற்பட்ட ஒரு பொண்டாட்டி. அந்த பொண்டாட்டி என்ன சொல்லியிருக்கு ஒரு கட்டத்தில், கற்றுக்கோ, நீ எதுக்கு உயிர் வாழ்ந்துட்டு இருக்க, இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு மனுஷனா நல்லா வாழ்ந்துட்டு போன்னு இந்த கெட்ட பழக்கங்களை அவர்கிட்ட கொண்டு போயிட்டு அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்களாம். இது வேணா வேணான்னு ஒதுங்குறப்பெல்லாம் மனனை போட்டு பொழந்து எடுத்திருக்காங்களாம். இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்ததும் சில பேர் தப்பாக நினைக்கலாம், ஏதோ ஒரு ஆபாச வீடியோவோட காட்சி போல இருக்குன்னு சொல்லிட்டு. என்னன்னா, இந்த கீழே படுத்துட்டு இருக்கார்ல அவர் தான் மனன் புருஷன், மேலே இருக்க அந்த லேடி தான் மெஹர் பொண்டாட்டி. இது ஆக்சுவலாக அவங்க உல்லாசம் அனுபவிக்கிறப்ப வெளியான காட்சி கிடையாதுங்க. புருஷனா அந்த அம்மா போட்டு சித்திரவதை பண்ணியிருக்கு அந்த காட்சி. இதை பற்றி நான் போக போக விவரிக்கிறேன். இந்த மனனை போயிட்டு கெட்ட பழக்கம் கற்றுக்க சொல்லி அந்த அம்மா பயங்கரமாக அடிச்சிருக்குல்ல, அதுக்கப்புறம் மனன் தொடர்ந்து மறுத்துட்டே இருக்கவே திரும்ப திரும்ப அடி அவருக்கு ஹெவியாக விழுந்திருக்கு. நம்ம பொதுவாக என்ன செய்தி கேட்டிருப்போம், பொண்டாட்டியை புருஷன் பயங்கரமாக தாக்கிட்டாருன்னா காலம் தொட்டு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்களா, பொண்டாட்டி புருஷனை பயங்கரமாக வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கான்னு அடுத்த செய்தி. அடிக்கடி இவரோட கை கால்களை கட்டி போட்டுருவாங்களாம், மனனோட கை கால்களை கட்டி போட்டுட்டு அவங்க உச்சகட்டமாக போதைக்கு போயிட்டு ஃபுல்லாக இவரை அசிங்க அசிங்கமாக திட்டுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, கையில் எந்த பொருள் கிடைச்சாலும் தூக்கி அவர் மேலே அடிக்கிறதுன்னு இந்த அட்டகாசத்தை அந்த அம்மா ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. மனம் முடிஞ்சு போன மனன் என்ன பண்ணுறாரு, இந்த வாட்டி இவளை பிளாக்மெயில் பண்ணுவோம், என்னை இதே போல் டார்ச்சர் பண்ணனா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன்னு பிளாக்மெயில் பண்ணுவேன்னு அவர் பொண்டாட்டிட்டு போய் சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, போ கம்ப்ளைண்ட் பண்ணு, போலீஸ் ஸ்டேஷனில் பொண்ணுங்க சொன்னாதான் எடுபடும், மெகர் சொல்கிற விஷயம் பொண்ணுங்க சொன்னதான் எடுபடும், நான் உன் மேலே பொய் வழக்கு போடுவேன், நீ என்ன பண்ணுவ, புகாரை கொடுப்பேன், கோர்ட் வரைக்கும் எழுப்ப உன்னை உனக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன், நான் அழுதா எல்லாருமே நம்புவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு மெஹர். இந்த நேரத்தில் மனன் என்னங்க முடிவு பண்ணுவார், கரெக்டு, அந்த மாதிரி சொல்றதுல உண்மை இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு ஐயோ என்ன புருஷன் அடிக்கிறாருன்னு அந்த பொண்ணு அழுதுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. மனனை பொண்டாட்டி அடிச்சது மட்டும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனில் வர போகிற எல்லாருமே தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மனன் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாரு, நம்ம எவிடன்ஸ் ப்ராப்பராக இல்லாமல் இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது சொல்லிட்டு எவிடன்ஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாருங்க. இதுக்காக ஒரு பண்ண வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு கேமரா ஒன்று வாங்கியிருக்கா. அப்படி அதை வாங்கிட்டு வழக்கமாக மனனை மெஹர் எந்த இடத்துல பொழந்து கட்டுவாங்களோ கரெக்டாக அந்த இடம் ஃபுல்லாக காட்சி பதிவாகிற மாதிரி இங்கே கேமரா எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி ஒரு நாள் நடக்குதுங்க. அந்த நாள் தான் கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி நைட்டு நேரம் நினைக்கிறேன். மெஹர் அவங்களோட புருஷன் மனன் இருக்கார்ல, இவரை கட்டி போட்டு சித்திரவதை ஆரம்பிக்கிறாங்க. அந்த சித்திரவதை வீடியோவில் என்னென்னலாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அரை நிர்வாணமாக புருஷனை படுக்க வச்சு ரெண்டு கைகளையும் கட்டி போட்டாங்க. கட்டி போடுறதுக்கு அந்த அம்மா பயன்படுத்துனது வேறு எதுவும் இல்லை, அந்த அம்மாவோட துப்பட்டா தான். ஃபுல்லாக துப்பட்டாவை எதுக்கு பயன்படுத்துவாங்க? இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக இதை ஆரம்பிச்சிட்டாங்களா ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறமா அந்த பக்கம் இருக்க கை இருக்குல்லங்க, அதில் இருக்க முடிச்ச அழுத்தாங்க. நான் கூட நினச்ச வீடியோ பார்க்குறப்ப மனசு மாட்டாங்க போல இருக்கு, திருந்திட்டாங்க போல இருக்குன்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரியுது ராட்சஸ் என்ன வேலையை பார்த்துருக்கா, அந்த முடிச்சு லூஸாக இருக்குன்னு கட்டிட்டு அதை போட்டு ரொம்ப இறுக்கி கட்டிட்டு இருக்கா. இவரே ஆக்சுவலாக முனகிட்டே இருப்பார் வீடியோ முழுக்கவே, உற்று உற்றுன்ற மாதிரி அந்த மனுஷன் அவங்க லாங்குவேஜில் முணங்கிட்டு இருக்காரு. அந்த அம்மா முடிச்சு அழுக்கிறது அவரே நினச்சிருப்பாரு, முனங்கல் சத்தம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இறுக்கி கட்டி போடவே அந்த மனுஷன் கத்த ஆரம்பிச்சிருவார். ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி ஒரு ஹை ஃப்ரீக்வன்சியில் முணங்கினா அப்படி இருக்கும், அது போல் பிஹேவ் பண்ணுவார். அந்த மனுஷன் இவ்வளோ முணங்கிட்டு இருக்காரு, வீடியோ பார்க்குற நமக்கே கஷ்டமாக இருக்குது. நான் மெஹர் என்ன பண்ணியிருக்கா, இவரை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருக்கா. ஒரு மாதிரி சர்க்காசமாக திட்டுவாங்களே, கொஞ்சம் நக்கலா, அது போல் திட்ட ஆரம்பிச்சிட்டே இருக்கா. இதுக்கப்புறம் இந்த husband மேலே ஏறி அமர்ந்துட்டான். வாயில் பாக்கு போட்டான். பாக்கு போட்டு அவர்கிட்ட சில டைலாக்ஸை பேசுறது. இதுக்கப்புறமா அவரோட பேண்ட் இருக்குல்ல, அதை பிடிச்சி இழுத்துட்டான், கட்டிட்டான். இந்த மனுஷன் முதல்ல அரை நிர்வாணமாக இருந்தவர், அதுக்கப்புறம் முழு நிர்வாண கோலம். இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கா, துப்பட்டாவால் அவரோட வாயை கட்டிட்டு இருக்கா. ஸோ அவருக்கே தெரிஞ்சிடுச்சு வாயை கட்டுறாலும் சத்தம் வராமல் இருக்கிறது தான், அடுத்து வேற ஏதோ சைக்கோ வேலையை பார்க்க போகிறான்னு. கரெக்டாக அந்த சைக்கோ வேலையை பார்த்தாங்க. என்ன பண்ணா, சிகரெட்டை பற்ற வச்சுட்டு ஒரு பக்கம் வாயில பார்க்க ஓகேவா, அது மேலே சிகரெட்டு பற்ற வச்சுட்டு அவரோட ஆணுறுப்பு இருக்குல்ல, அதில் போய் சூடு வச்சிருக்கான். இந்த கொடுமைலாம் பண்ணது பத்தாதுன்னு அவரோட முகத்தில் போயிட்டு புகையை விடுறது. ஒரு குடும்ப குத்து விளக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. புருஷனை என்ன குத்து குத்தி சிகரெட்டால் எடுத்து அவரோட ஆணுறுப்பில் சூடு வச்சு அவர் மூஞ்சில புகையை விட்டு ஒரே நேரத்தில் ராஜபோதை அனுபவிச்சுக்கிட்டு என்னன்னே தெரிலங்க. நம்ம எவ்வளோ கான்டென்ட்ஸை பார்த்துருப்போம், இதெல்லாம் சிலபல்ல இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களே உடஞ்சிருவீங்க, ஏன்ப்பா ஆம்பளை தானப்பா நீ, என்னப்பா இவ்வளோ தூரம் சாதுவாக இருக்கா அப்படின்ட்டு. பாவங்க அந்த மனுஷன், பார்க்கும்போது நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த வீடியோவில். என்னதான் ஒரு பக்கம் சித்திரவதை அனுபவிச்சாலும் அவர் எதிர்பார்த்த அந்த எவிடன்ஸ் இப்போ கையில் கிடச்சிருச்சுங்க. மனன் ஒரு வழியாக என்ன பண்ணிட்டா, அப்படி அந்த எவிடன்ஸ் எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டார். இப்போ நான் சொல்றதுன்னு போலீஸ் ஏற்றுப்பாங்க, பொண்ணு அழுதா கூட நம்ப மாட்டாங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாரு. புகாரும் கொடுத்துட்டாரு. அந்த புகாரில் ஒரு தெளிவாக சொன்ன விஷயம், போலீஸ் கிட்ட கேட்ட விஷயம் என்னன்னா, கதறி கேட்ட விஷயம் என்னன்னா, ப்ளீஸ் சார் தயவு செஞ்சு என் பொண்டாட்டி கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுங்க. இதை தான் இங்கே காமெடியாக பல பேரும் சொல்லுவாங்க, இந்த பொண்டாட்டி புருஷன் டார்ச்சர்லாம் பட்டிமன்ற பேச்சுக்கள்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இது எப்படிங்க எடுத்துக்கிறது, இவ்வளோ டார்ச்சர் ஒரு கனவு அனுபவிச்சுட்டு இருக்கிறதெல்லாம். பல பிரிவுகளில் மெஹர் மேலே வழக்கு பதிவு பண்ணுது போலீஸார். இதுக்கப்புறம் மெஹரை அரெஸ்டே பண்ணிட்டாங்க. மருத்துவமனையில் நம்ம மனன் சிகிச்சையில் இருக்கார். விக்டிமாக நிறைய பெண்கள் இருந்து தான் பெருசாக பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்களா, ஆண்கள் விக்டிமா, அதுவும் டொமஸ்டிக் வயலன்ஸில் ஆண்கள். இது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல, நம்மளே சும்மா சொல்லக்கூடாது. வரதட்சணை வாங்கிட்டு வா அது இதுன்னு அடித்து துவைச்சி பொண்ணுங்களை கொன்னவனுலாம் இருக்கானுங்க. அப்போ பண்ண பாவமோ இல்லையோ இப்போ ஆணினும் அனுபவிக்கிற மாதிரி தெரியுது.
தூரமாக நிற்கிறாங்களே பொலைட்டாக, நல்லா ரொம்ப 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 ஒரு நல்ல கேரக்டர் கொண்ட மாதிரி. வேற யாரும் இல்லை, மெஹர். அந்த வீடியோவில் பார்த்தீங்களே, புருஷன் மேலே ஏறி அமர்ந்தது, சிகரெட்டால் அந்த இடத்துல சூடு வச்சது, மூஞ்சில் புகையை விட்டது, எல்லாமே பண்ணது இந்த அம்மா தான். ஆனால் கண்களை பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக சாந்த சுரூபமாக அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா அவங்கள. அப்போ எடுத்த புகைப்படம் இது. இந்த நேரத்தில் போலீஸ் எஸ்பி தரம்பால் சிங் என்ன சொல்லியிருக்கா, அப்படி இப்போ அவங்கள கைது பண்ணிவிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் சும்மா விட மாட்டோம், சட்டப்படி எல்லா நடவடிக்கைகளையும் எடுப்போம் உறுதின்னு சொல்லியிருக்காருங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், முதன்மையான விஷயம், இந்த புண்ணியவதி இருக்காங்களே மெஹர், இதுதான் ஆக்சுவலாக பெண்ணியம் அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது நான் சொல்கிறதுனால என் மேலே கூட சில பேர் திரும்பலாம், உனக்கு என்ன ஃபெமினிசம் பற்றி தெரியும் அப்படின்ட்டு. தெரிஞ்சவங்க பெருசாக அதை பற்றி பேச மாட்டாங்க. தெரியாத சில அறவைக்காரங்க இருக்குல்ல, அதெல்லாம் சிகரெட் பிடிக்கிறதும் தம் அடிக்கிறதும் மற்ற போதையை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகிறதுன்னா பெண்ணியம் நினச்சிட்டு இருக்குங்க சில பைத்தியங்க. இப்போ வரைக்கும் இருக்கதாங்க செய்யுது. அவங்க கிட்ட போயிட்டு ஃபெமினிசம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இது போல ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இதுதான் ப்ரோ ஃபெமினிசம், ஆண்கள் பண்ணுற எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் ஆண்கள் பண்ணுற நல்ல விஷயங்களை பெருசாக எடுத்தால் பரவாயில்லைங்க, கெட்டதெல்லாம் சேர்த்து எடுத்துட்டு அதை தான் பண்ணால் பெண்ணியம்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கிறது. ஆக்சுவலாக ஒரு ஆணுக்கான ஆண்மை அப்படின்றது பெண்களை மதிக்கிறதா தான் இருக்குது. பெண்ணியம்னாலும் இது பொருந்தும், ஆண்கள் எந்த அளவு மதிக்கிறாங்கன்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பெண் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்க சொல்கிற எல்லாமே உண்மைன்னு எடுத்துக்கவே முடியாது. சில வழக்குகளை மேற்கோளே காட்ட முடியும். அந்த பேருந்தில் நடந்த விஷயம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பேருந்தில் பயணித்த ஒரு பொண்ணுங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இது போல் இந்த பையன் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் பேருந்தில் அப்படின்ட்டு. போலீஸாரும் பெருசாக விசாரிக்கலாம் இல்லை, அந்த பொண்ணு சொன்னா அழுதுட்டு சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக அந்த பசங்க தூக்கி உள்ளே வச்சாங்க. கோர்ட்டில் ஆஜர்படுத்துறாங்க, தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. சில வருஷம் நேரம் பையன் ஜெயிலில் இருந்திருக்கான். ஜெயிலிருந்து வெளியே வந்திருக்கான், அவன் லைஃபே போயிடுச்சு. படித்து முடிக்கிற வயசுங்க, அவன் லைஃபே போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியுது சில மாதங்கள் கழிச்சு அந்த பொண்ணுங்க பொய்யான புகாரை கொடுத்துருக்காங்கன்னு. இங்கே யாரோட வாழ்க்கைங்க பறி போயிடுச்சு? அந்த பசங்களோட வாழ்க்கை. இது மாதிரி பல வழக்குகளை சொல்லலாம். பெண்களை பாதுகாக்கிறதுக்கு சட்டங்கள் வலிமையாக்கப்பட்டா கேவலமான சுயநலத்துக்காக பசங்க வாழ்க்கையில எப்படி பண்ணாங்கன்னா என்னத்தை சொல்றது? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தனி கொடுத்தனம் போகலாம் அப்படின்னு உங்க ஒய்ஃப் கூப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் யோசிங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்களா, கீழே புருஷன் மேலே பொண்டாட்டி, எந்த அளவுக்கு அராஜகம் நடந்துகிட்டு இருக்குன்னு யோசிச்சு முடிவு பண்ணுங்க. ஏன்னா கூட இருக்கிற வரைக்கும் சாரப்பாம்பு, தனி கொடுத்தனம் போனதுக்கப்புறம் நல்ல பாம்பா மாறிச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முதல்ல அடிக்கும் போதே தடுத்துட்டா பிரச்சனையே வராது. இது பெண்களுக்கும் சொல்கிறேன், ஆண்களுக்கும் சொல்கிறேன். வரதட்சணை வாங்கிட்டா அது இதுன்னு புருஷன் போட்டு பொண்டாட்டி அடிப்பார் பார்த்தீங்களா, அப்போ பொண்டாட்டி மொதல் அடி விழத்துக்கு முன்னாடி தடுத்து பேசிட்டாங்கன்னா ப்ராப்ளம் அங்கேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ தனியாக போ, நான் தனியாக போ கூட பிரிஞ்சுக்கலாம், அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். இதை விட்டு அடியை வாங்க ஆரம்பிக்கிறாங்களே, முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் 10 அடியை சேர்த்து கொடுக்க தான் செய்வான். இதே மாதிரி தாங்க பெண்கள் ஆண்களை தாக்கிறதா இருந்தாலும் ஆண்கள் முதலையே மடக்கலாம். அது கூட பண்ண முடியாதுன்னா ஆண்கள்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? இங்கே மனன் செஞ்சது அந்த தப்பு தான் நினைக்கிறேன். மொதல் அடி விழும்போது தடுக்காம விட்டது. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முன்னளவு டைலாக் வரும் பார்த்தீங்களா, நீலாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல, உங்கள் அம்மா ஒரு பொம்பளை தானே அப்படின்ட்டு கலிகாலம் கலிகாலம்னு வாங்கல, அது எந்த அளவுக்கு அந்த வேர்ஷன் அப்டேட் ஆகிட்டு இருக்குன்னு இந்த டயலாகே போதுங்க நம்மளுக்கு. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்.
இந்த ஃப்ரேஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை பார்த்தா அப்படியா இருக்கு? ஏடா சிந்திக்க வேண்டிய விஷயம். ஆண்களுக்காக குரல் கொடுக்க ஆண்களே தயங்குறாங்க இப்போ. அதுதான் ரொம்ப ரொம்ப மனசுக்கு பெரிய கஷ்டமா இருக்கு. நம்மளுக்காக நாம பேசலனா வேற யார் வந்து பேசுவா? ஆனால் எனக்கு தெரிஞ்ச பரிதாபமான உயிரினங்க ஆண்களை பற்றி தான் சொல்கிறேன். என்னடா என்னடா தூக்கி பேசுகிற அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இனத்தை பற்றி நாமளே பேசுவோமே கொஞ்ச நேரம். பாவப்பட்ட எனக்கு. ஏன்னா பெண்களுக்கு கூட ஒரு ஆப்ஷன் இருக்கு. உனக்கு இந்த திருமண வயது எட்டின பிற்பாடு ஒன்று நீ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிடலாம், இல்லை விருப்பப்பட்டால் நீ மேலே படிக்கலாம், சாதிக்கலாம், என்னாலும் பண்ணிக்கலாம் அப்படின்றது. ஆனால் பசங்களுக்கெல்லாம் அந்த ஆப்ஷனே கிடையாது. சாவர வரைக்கும் நீ காலமாடு மாதிரி உழைச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற ஆண்கள் எண்ணிக்கை ரொம்ப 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 சொற்பம். ரொம்ப ரேராக மட்டும் தான் அது போல் கேசஸ் பார்க்க முடியும். மற்றபடி நினச்சி பாருங்க ஆண் வர்க்கத்தோட கஷ்டத்தை. என் மனசு இருந்த ஆதங்கத்தை நான் கொட்டிட்டேன். உங்களோட ஆதங்கங்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக தாராளமாக பதிவிடலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam STUDIOS நண்பர்களே. maayam ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, maayam ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.